காங்கிரஸ் கட்சி என்றவுடன் மக்கள் மத்தியில் நினைவுக்கு வருவது என்னவோ கோஷ்டி பூசல்தான். அந்த வகையில் கர்நாடகத்தில் வெடித்துள்ளது முதலமைச்சர் நாற்காலிக்கான சண்டை. ஆட்சிக்கு வந்தவுடன் யார் முதலமைச்சர் என சித்தராமையா மற்றும் சிவக்குமார் இடையே பலப்பரீட்சை ஏற்பட்டது. பஞ்சாயத்து செய்ய வந்த காங்கிரஸ் கட்சியின் தலைமை அடித்துக் கொள்ளாமல் ஆளுக்கு இரண்டரை வருடம் முதலமைச்சராக இருந்துவிட்டு போங்கள் என கூறிச் சென்றது. இதனையடுத்து முதலமைச்சராக சித்தராமையா ஆட்சியை தொடங்கினார். இந்த நிலையில் நேற்று முன்தினத்துடன் அரசு அமைந்து இரண்டரை ஆண்டு முடிந்தது. முதல்வர் பதவியிலிருந்து சித்தராமையா விலகுவதற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. டில்லியில் தன்னை சந்திக்க ராகுலும் அனுமதி கொடுக்காததால் துணை முதல்வர் சிவக்குமார் விரக்தியுடன் பெங்களூர் திரும்பினார். இதையடுத்து நேற்று முன்தினம் மாலை ஒக்கலிக சமூகத்தைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள், எஸ்சி சமூக எம்எல்ஏக்கள் டெல்லியில் சென்று கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயை சந்தித்தனர். அப்போது சித்தராமையாவிடமிருந்து சிவக்குமாருக்கு முதல்வர் பதவியை வாங்கித் தர வேண்டும் என வலியுறுத்தியதுடன், சிவக்குமார் முதல்வராகாவிட்டால் பழைய மைசூர் மண்டலத்தில் உள்ள ஒக்கலிக சமூக ஓட்டுகள் அடுத்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்றுவிடும் எனவும் எச்சரித்துள்ளனர். இது எதையுமே கண்டுகொள்ளாத சித்தராமையா அடுத்த ஆண்டு பட்ஜெட்டை நான் தான் தாக்கல் செய்வேன் என கூறியதை அடுத்து சிவக்குமார் ஆதரவாளர்கள் கொதித்து போயுள்ளனர். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு பேயாய் துடிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்ததை நினைத்து கர்நாடக மக்கள் வேதனையில் துடித்து வருவதுதான் மிச்சம்.